அனைத்து தோழர்களுக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நிகழ்வு மாவீரன் திலீபன் அவர்கள் இறந்த நாளில் நீலப்புரட்சி தோழர் அவர்கள் தனக்கு உடம்பை தீக்கு இரையாக்கி தோழர்கள் சொன்னது போல எனது உடலை நீங்கள் ஒரு கருவியாக ஆயுதமாக பயன்படுத்தி கொண்டு வரும் காலங்களில் இடஒதுக்கீட்டை போராட்ட களத்தில் நீங்கள் வென்று காட்டுங்கள் என்று உயிர் மடித்த தினத்தை போற்றி வணங்குகின்றேன். மேலும் ஒன்றிய அரசு தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு துரோகத்தை மட்டுமே ஆயுதமாக கொடுத்திருக்கின்றது. இது மிகவும் கண்டிக்கத்தக்கது. ஆதித்தமிழர் பேரவை ஆதி காலத்திலிருந்து தொடர்ந்து போராடி 3% பெற்றுக் கொண்டாலும், ஆனால் அவருடைய வாழ்வாதாரமோ பொருளாதாரமோ கல்வியறிவோ அவர்கள் நினைத்ததை விட முன்னேறவில்லை. இதுதான் உண்மை. ஆதலால் இந்த போராட்டம் மீண்டும் மீண்டும் தொடர்ந்து போராடி பிரபாகரன் சொல்வது போல் போராடாத இனம் வென்றதாக சாத்தியமில்லை என்பது இதன் வாயிலாக தெரிவித்துக் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வாழ்த்துக்கள், நன்றி.
அடுத்தபடியாக வழக்கறிஞர் புஷ்பானந்தம் அவர்கள்.